ம்.
ஹாய். அடிச்சாச்சா உள்ள சூப்பராக இருக்குது.
ஜூம்.
சூப்பர். அப்படியே நீந்துறோம்.
தரையை பிடிச்சி மட்டும்
அப்படியே நீந்துறோம். நீந்தி கரைக்கு வந்துட்டு அப்படி வந்து சின்ன பார்த்தா
வெறும் தரையில் மட்டும் தான் நீந்துறோம்.
சூப்பர். ஒரு முன்னேற்றக்காரர் கூட தான் நம்ம கருப்பு இருக்கு. அப்படி அவர் கால் தெரியுதா?
யாரு வீட்டுக்காரமா?
சூப்பருங்க. பாரு
ஐயா சாமி, வீட்டுக்காரன் பேசுவேன், வீட்டுக்காரன் பேசுவேன்.
இல்லை, வீடு அப்படியே அப்படியே அனுப்பி விட்றது. இவனுக்கு அனுப்பி விட்டா அவ அந்த பிள்ளை பார்ப்பான்.
அந்த பிள்ளை
சூப்பர் தண்ணி.
நீ கொடுக்குறீங்க தண்ணி, உப்பு தண்ணி.
சரி ஒண்ணே நல்லா இன்னைக்கு குளிக்கிற குளிக்கும்.
ம், நெக்ஸ்ட்டு
நீ அவர் அடுத்து
சரி ஒண்ணே அந்த அதை தொட்டுட்டு வந்துடுவேன்.
தொட்டுட்டு வந்துடுவியா?
செத்துட்டு வராம தான் சரி.
அப்புறம்
போயிட்டு வாங்க, நானும் பார்க்குறேன்.
கோயில இல்லை, எனக்கு மெயினாக கோயில தான் வேணும். வேறு எதுக்கு?
நீங்கள் போயில நானே பார்ப்பேன், விடுங்க.
கோயில் அங்கே கடைக்கு போயிட்டு வாங்க.
ஒரு பீடி விடுவோம். என்ன பீடி விடுவோம்.
அங்கே இருக்கும் பாருங்க. இதுக்கெல்லாம் நான் பொறுப்பில்ல சரஸ்வதி, என்னெல்லாம் சங்கடமே படக்கூடாது சரியா? இவங்க ஆட்டத்துக்கு நான் பொறுப்பு இல்லை.
இயற்கையின் சீற்று.
ம்,
ஆஹா
படுத்துட்டு இருக்கான் பாரு போன மாதிரி. நான் என்ன பண்ணுறது?
அடடா சூப்பர் சரஸ்வதி. நீ நானும் வந்தா காட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்துக்கலாம்.
ம், ஐயோ, நான் அப்படியே உருண்டு போயிடலாம்.
குற்றாலம், இதில் குற்றாலமும் கொடைக்கானலும்
சரி, நான் கோயில் போட்டிங்களா இல்லையா?
நான் ஒரு வீடியோ குடிக்கணும்டா.
இந்த விரிச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன செருப்பு கட்டுற, அப்படியே தள்ளி விட்டுறோம் பார்த்துக்கோ.
காலை பிடிச்சி இழுத்துருவேன்.
நானே வேலை தோண்டி படுத்துட்டு இருக்கிறேன்.
எனக்கு என்னடா சரி இப்படிலாம் லைஃப் இருக்குண்ணா, இப்படியெல்லாம் 5000 10,000 இப்படி கொண்டு வந்து செலவழிக்கிற விட்டுப்புட்டு போத போதுன்னு அங்கனையே அழிச்சிட்டு.
இப்போ 2 பீடியை ஒரு புயல் எடுத்துட்டீங்க, அவ்வளோதான். இதுக்கு விடா பெல்ட்டப்பா.
நான் ஒரு பீடியோ தீவட்டியும் கொடுத்தீங்கன்னா பற்ற வச்சுக்கோண்ணா. குளிர் கொஞ்சம் உள்ளே ஆற்றிக்கோண்ணா.
உன்னை செருப்பு பார்த்துக்க, பேசாமல் இருக்கு.
அண்ணா பீடி ஒன்று, பீடி தீப்பெட்டி ஒன்றா ஜட்டி வேணாம், அதில் தொடச்சிக்கலாம்.
இந்தா, இது நனைஞ்சிருக்கு கருப்பு.
அணு
இது நனைஞ்சிருக்கு
தீப்பெட்டி ஒன்றா
எது வேணும்?
தீப்பெட்டி.
தேப்டியா? வேறு தேப்டி இருக்கா?
மூஞ்சி நான் ஒன்றுண்டா.
நான் ஒரு மூளை போட்டு படுத்தா தானே உங்களுக்கெல்லாம் உருப்படியாவே.
எனக்கு சும்மா அந்த ஒரு சோதனை ஒரு ஆ எனக்கு
பட்டுச்சிட்டியா? ரைட்டா முடிஞ்சுதா உங்கள் மேட்ரு?
இதை வச்சு நீச்சல் அடிப்பேன். 1.5 கிலோமீட்டர் அடிப்பேன். உன்னே
உங்கள் மேட்ரு முடிஞ்சுதா?
ம்
நான் ஒரு முங்குளி போட்டு வந்துடுறேன் சுவாமி.
அடே சாமி ஆண்டவா பத்திரா.
அதான் பாடிக்கு எல்லாமே தெரியுது. அதனால பாடி வந்து என்ன வேணா பண்ணும். நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லை.
நமக்கு தலையை மட்டும் தண்ணி விடக்கூடாதா? ஒரு குடிகார லெஸ்ல நமக்கு வேஸ்ட் ஆகிறது அதான்.
இல்லை முன்னால மாதிரி நீச்சல் அடிக்க முடியும்.
அப்படி இங்கிட்டு படுங்க லைனா.
அவ்வளோ
அப்படியே இதோட குளிரில் வந்து இந்த உலகமே பார்க்கும்.
குடிச்சோமா கொஞ்சம் லைட்டாக குடிச்சோமா அப்படின்னு. ஐயோ
சாமானம் தான் மேலே இருந்து சொல்லிச்சு.
எனக்கெல்லாம் தெரியவே இல்லைடா.
அது என்னன்னா பவர் ஐஸ் ஓட செய்யுது குளிருக்கு.
ஆனால் உன்னி ஆனால் ரொம்ப தூரம் நாங்கள் இப்பெல்லாம் போவோம். இப்போ வந்து அந்த அளவுக்கு
காலத்துல தண்ணி போகுது.
வேண்டாம், அதிகமாக குளிச்சு கலையங்காட்டு வரான். நம்ம அப்படியே லிமிட்டா அப்படியே வந்து பாருங்க. உல்லாச குளியல் ஃபாரின்காரங்களாம் படுத்திருப்பாங்களே கடலோரத்தில்.
அப்பா
சூரிய குளியல்.
சூரிய குளியல். இப்போ சூரியன் மறைஞ்சிச்சு, நிலா வரப்போகுது. இது நிலா குளியல் அப்படின்னு வச்சுக்கோங்க.
எனக்கு ரொம்ப நாள் ஆச்சா, நல்லா உள்ளு முங்கிச்சுது எதிர்நீச்சல் இந்த
ம். உன்னோட பீடி சாப்பிட்றீங்களா?
சரி நான் ஒரு இழுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஜாலி
என்ன எங்கேயோ படுத்துட்டு இருந்தேன், எங்கேயோ கொண்டு தள்ளு.
எங்க அங்கே தான் படிச்சீங்க.
ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம்.
சூப்பராக சொல்லுது. ஐயோ
எப்படி இருக்குங்க? அடே சூரிய குளியலுங்கிறது இதுதான். உள்ள இருக்கிற பேட் பாஸ்லேருந்து எல்லாமே குளிர்ந்துட்டு இருக்குது.
பேர் பாஸ் குளிர் இல்லையோ, உடம்பு குளிரும், மனசு அதான் விஷயம். எனக்கு இன்னும் ஜாலின்னு வந்துட்டா இந்த ஜாலி.
எங்கதான் தொலை போகிற கருவா கருப்பு போதும் விட்டுருங்க. அட கருப்பு சரிங்க, வந்து தொலைங்க.
நான் அவரை பார்த்தா ரெண்டா தெரியுது. என்ன மப்பும் வரைச்சா?
எது நீச்சலாமா?
இல்லை, அவரை பார்த்தா ரெண்டா தெரியுது எனக்கு.
எது நீச்சல்? எது நீச்சல்றா?
எதிர் நேரத்தில் ஒரு ஆளை பார்த்தா ரெண்டா தெரியுமா?
அந்த வானத்தை பார்த்து அப்படியே நின்றுடுறான்.
ஓ, நம்ம தான் மப்புள் இருக்கோம். அப்போ உங்களை பார்த்தா எனக்கு ரெண்டு தலையாக தெரியுதா?
ம்.
அவன் மப்புள் இருக்கோன்னு தெரியுது.
கை வேற அரிக்குது. 500 ரூவா வாங்கிட்டு போய் சரக்கு வாங்கிட்டு வந்தேன். பத்தாது, தண்ணி கொண்டு போய் சேரலாம். உங்களை சாயங்காலம் சாயங்காலம் பாடியில் வந்து சேர்த்தீங்களா?
அண்ணே இன்னைக்கு குளின்னு அன்னைக்கு செம்மது. ஆனால் முன்ன ஒரு இருக்க இது போக முடியாது. நீச்சல் அடிச்சுன்னு வச்சுக்கோ, செம்மையாக போவேன்.
அப்படி சைடில் படுக்கணும். இப்போ தான் வந்துருக்கு. ரைட்டு.
இன்னைக்கு வந்து
மூஞ்சி நினைச்சுக்கூடாது, மூஞ்சி நினைச்சுக்கூடாதுடா.
எனக்கு தண்ணி எனக்கு. ம்.